அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புகழ் அனைத்தும் அகிலங்களின் இரட்சகனாகிய அல்லாஹ் அவன் ஒருவனுக்கு மட்டுமே. அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன். கண்ணியமான சொற்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு உரியவை என்று திருமறை குரானில் அல்லாஹ் தெரிவிக்கின்றான். இஜ்ஜத்தலில்லாஹி, அனைத்து புகழும் கண்ணியமும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரியதாக இருக்கின்றது. இந்த இனிய நிகழ்ச்சியில் பத்து வருடங்களை கடந்து மஸ்ஜித் சேவை குழுவானது பயணிக்கிறது என்கின்ற போது அல்லாஹ் மேலும் இதனை வளர்ச்சியடைய செய்ய வேண்டும், வழிநடத்த வேண்டும் என்று நாம் அனைவரும் அவனிடம் பிரார்த்திக்க கடமைப்பட்டுள்ளோம். அகில உலகங்களுக்கே ஒரு முன்மாதிரியாக தமிழகத்தில் நமது ஊரில் இப்படி ஒரு மஸ்ஜிது சேவை குழு என்பது குரான் ஹதீஸை அடிப்படையாக கொண்டு உலகத்துக்கே தேவையான ஒரு வழிகாட்டுதலாக இருக்கிறதை நீங்கள் நன்கு உணர்வீர்கள். உங்களோடு நான் ஒவ்வொரு மாதமும் உங்களோடு பேசி வருகின்றேன். சோமாலியா அப்படின்னு ஒரு நாடு இருக்கும், உங்களுக்கெல்லாம் தெரியும். முழுக்க முழுக்க முஸ்லீம்கள், நூறு சதவீதம் முஸ்லீம்களை மக்கள் தொகையாக கொண்ட ஒரு சிறிய நாடு. அங்கே தினமும் நூற்றுக்கணக்கான குழந்தைகள் பட்டினியால் மடிவதாக தினந்தோறும் செய்திகளை பார்க்கின்றோம். அதே போன்று ஒவ்வொரு நாடுகளிலும் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு மொஹல்லாவிலும் சிறிய சிறிய சோமாலியாக்கள் இருக்கின்றன என்பதையும் நாம் அறிவோம்.
வடு வறுமையால் வாடுபவர்கள், திக்கற்றவர்கள், அனாதைகள், ஏழைகள், ஒடுக்கப்பட்டவர்கள் வெளியேறி சென்று தங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள சக்தியற்றவர்கள், இதுபோன்ற இவர்களை திருமறையாம் குரான் நெடுகிலும் அல்லாஹ் தாலா படம் பிடித்து காட்டி அவர்களுக்கு நீங்கள் உதவி புரிய வேண்டும், இதுவே என்னுடைய கட்டளை என்று அல்லாஹ் அறிவிக்கின்றான். நீங்கள் என்னுடைய கலீஃபாவாக இருந்து செயல்பட வேண்டும் என்பது முதல் மனிதனை ஆதம் அலை இஸ்லாம் அவர்களை அல்லாஹ் படைக்கும் பொழுது திருமறை குரானில் அதனுடைய பல்வேறு விவரங்கள் வெளிப்படுகின்றன. பூமியிலே என்னுடைய பிரதிநிதியை நான் அமைக்கப் போகின்றேன் என்று கூறிய நேரத்தை நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அப்போது மலக்குகள் கூறுகிறார்கள், பூமியிலே கலகத்தை உண்டாக்கி, சண்டைகளை உண்டாக்கி, குழப்பங்களை உண்டாக்கி ரத்தம் சிந்தக்கூடிய மனிதனையா பூமியிலே நீ படைக்கப் போகின்றாய் என்று மலக்குகள் கேட்கின்ற பொழுது அல்லாஹ் கூறுகின்றான், நீங்கள் அறியாதவற்றை நான் அறிவேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். வானங்களையும் பூமியையும் மிக உயர்ந்த ஒரு நோக்கத்திற்காக படைத்ததாக அல்லாஹ் கூறுகின்றான். ஏழு வானங்களும் பூமியும் அவற்றுக்கு இடையே உள்ளவை யாவும் எனக்கே சொந்தம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இந்த வானங்களையும் பூமியையும் நான் சத்தியத்தை கொண்டே படைத்திருக்கின்றேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஹக்கை கொண்டு படைத்திருக்கின்றான். திருமறை குரானில் நூற்றி மூணாவது வசனமாக வரக்கூடிய அசுர் வல்லசர், காலத்தின் மீது சத்தியமாக நிச்சயமாக மனிதர்கள் அனைவரும் நஷ்டத்தில் இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஆனால் யார் அல்லாஹுவை மறுமையை நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்து நன்மையான காரியங்களை செய்வார்களோ, பிறகு அவர்கள் ஒருவருக்கொருவர் சத்தியத்தை கொண்டும் ஹக்கை கொண்டும் பொறுமையை கொண்டும் ஒருவருக்கொருவர் உபதேசம் உதவி செய்து கொள்வார்களோ அவர்களை தவிர மற்ற அனைவரும் நஷ்டவாளிகள் என்று அல்லாஹ் அறிவிக்கின்றான். அத்தகைய ஒரு நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்யக்கூடிய அல்லாஹ் அறிவிக்கின்ற அந்த ஒரு கூட்டமாக இந்த எம்எஸ்கே இன்றைய தினம் தமிழகத்திலும் அதன் அருகில் உள்ள அண்டை மாநிலங்களிலும் உருவாகி கொண்டிருக்கின்றது. அல்லாஹுவின் வேத விதிப்படி எம்எஸ்கேவில் இருப்பவர்கள் அனைவருமே உறவினர்களாக திருமறை குரான் கூறுகிறது. ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முறையில் இரத்த உறவுகள், சொந்த பந்தங்கள் அல்லாஹ் அமைத்திருந்தாலும் ஒரு அழகான அல்லாஹு வழிகாட்டக்கூடிய கொள்கையின் அடிப்படையில் இணைபவர்கள் இணைந்திருக்கின்ற நீங்கள் அனைவரும் அல்லாஹுவின் வேத விதிப்படி உறவினர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இங்கே அமர்ந்திருக்கின்ற, வருகை புரிந்திருக்கின்ற எம்எஸ்கேவினுடைய உறுப்பினர்கள், நீங்கள் இல்லாமல் இந்த எம்எஸ்கே என்பது இல்லை. யாரும் செல்வத்தை கொடுத்து விடலாம், டொனேஷன் கொடுத்துடலாம். ஆனால் அதை சரியான முறையில் எடுத்து சென்று அதை உரியவர்களிடம் சேர்ப்பிப்பது என்பது அல்லாஹுவின் புறத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய பணியாக திருமறை குரானில் இடம்பெறுகின்றது. அல்லாஹுவின் பாதையில் இரவிலும் பகலிலும் தங்கள் செல்வத்தை தானம் செய்பவர்களும் அதை தங்கள் உடல் உழைப்பை கொண்டு மக்களிடத்திலே சென்று சேர்ப்பவர்களும் இவர்கள் இரு சாராரையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்கின்றான் என்று அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகின்றான். இவர்கள் இருவருடைய பாவங்களையும் நான் மன்னிப்பேன் என்று வாக்குறுதி அளிக்கின்றான். ஏழை அனாதை எளியவர்களுக்கு பயனளிக்கக்கூடிய எந்த ஒரு நற்செயலையும் நான் வீணாக்க மாட்டேன். அந்த நற்செயல் என்பது கடுகின் வித்தளவு இருந்தாலும், அது கற்பாறைக்குள் இருந்தாலும், அல்லது வானத்தில் இருந்தாலும் நான் அதை உங்களுக்காக கொண்டு வருவேன் என்று அல்லாஹ் வாக்களிக்கின்றான். திருமறை குரானில் நீங்கள் படித்து பார்ப்பீர்களானால் பல்வேறு இடங்களில் ஒரு சிலரை குறிப்பிட்டு அவர்களுக்கு எந்த பயமும் வேண்டாம், கவலையும் வேண்டாம் என்று அல்லாஹ் திரும்ப திரும்ப கூறக்கூடிய அற்புதமான வசனங்கள் இருக்கின்றன. அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு, நேசர்களுக்கு எந்த பயமும் இல்லை, அவர்கள் கவலைப்படவும் வேண்டாம் என்று அல்லாஹ் அறிவிக்கின்றான். ஏனென்றால் சைத்தானுடைய ஒரு வேலை என்பது மூமின்களுடைய உள்ளத்தில், நம்பிக்கை கொண்டவருடைய உள்ளத்தில் பயத்தையும் கவலையையும் தொடர்ந்து அவன் ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றான். ஆகவே நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்கின்றவர்களே, நீங்கள் பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம் என்று சைத்தானுக்கு எதிராக அல்லாஹுடைய வாக்குறுதிகள் திருமறை குரானில் வழி நெடுகிலும் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது.
யார் நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்கின்றார்களோ அவர்களுக்கு எந்த பயமும் வேண்டாம், கவலையும் வேண்டாம் என்று அல்லாஹ் அறி அறிவிக்கின்றான். ஏனென்றால் நீங்கள் அல்லாஹுடைய அவனுடைய கட்டளையை பின்பற்றி கொண்டிருப்பவர்கள், அவனுடைய செயலை செய்து கொண்டிருப்பவர்கள். அல்லாஹு தன்னுடைய கடமையாக கருணை செய்வதை தன் மீது கடமையாக்கி கொண்டேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். வானிலிருந்து மழையை பொழியச் செய்து அனைத்து மனிதர்களுக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் தேவையான உணவுகளை அல்லாஹு படைக்கின்ற பொழுது அது மற்ற ஜீவராசிகளை, கடல் ஜீவராசிகளை அல்லது வானத்து பறவைகளை, காட்டு மிருகங்களை, விலங்குகளை பொறுத்தவரை அவைகளுக்கு உணவு சென்று சேருவதில் எந்த தடையும் இல்லை, சைத்தானுடைய எந்த தலையீடும் அங்கு இல்லை. ஆனால் அல்லாஹ் படைக்கின்ற தானியங்கள், பழங்கள், காய்கறி, உணவுகள் மனிதர்களுக்கு சென்றடைய வேண்டும் என்றால் அதில் மிகப்பெரிய தடையை சைத்தான் ஏற்படுத்துகின்றான். சைத்தான் மனிதனுக்கு பகிரங்கமான பகைவன் என்று திருமறை குரானில் அல்லாஹ் அறிவிக்கின்றான். அவன் தன்னுடைய பரிவாரங்களை பயன்படுத்தி, தன்னுடைய சட்ட விதிகளை பயன்படுத்தி, பல்வேறு சட்டங்களை கொண்டு சட்டங்களை உருவாக்கி அல்லாஹ் படைக்கின்ற உணவானது மனிதனுக்கு சென்று சேராமல் அவன் தடுத்து விடுகின்றான். இப்பொழுது ஒரு ஏழை ஒரு ஏழை எளியவருடைய ஒரு வீட்டில், ஒரு அனாதை பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் கூரையை எடுத்துக்கொண்டு உணவை வழங்க முடியாது. அது இயற்கை நியதி அல்ல. ஆகவே சைத்தானுடைய இந்த சூழ்ச்சியினால் கலகங்களும் குழப்பங்களும் ஏற்பட்டு, நோய் நொடிகள் ஏற்பட்டு, அனாதைகளும் பலகீனர்களும் உருவாகி அவர்கள் அல்லாஹுடைய அந்த பாக்கியங்களை கிடைக்கப்பெறாமல் அவர்கள் தவிக்கும் பொழுது அல்லாஹ் நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அந்த ஊர்களுக்கு அனுப்பி வேதங்களை தந்து சட்டங்களை கொண்டு வருகின்றான். யார் அல்லாஹ் வழங்கிய செல்வத்திலிருந்து ஏழை எளியவர்களுக்கு வழங்குகின்றார்களோ அவர்களை தன்னுடைய உதவியாளர்கள் என்கின்ற அளவுக்கு அல்லாஹ் கூறுகின்றான். மேலும் ஒவ்வொருவருடைய பாவத்திற்கும் குற்றத்திற்கும் பரிகாரமாகவும் அதை ஆக்குகின்றான். உதாரணமாக நீங்கள் அறிந்ததுதான், பல்வேறு மேடைகளில் கூறி வருகின்றேன். நோன்பு வைப்பது கடமை, ஆனால் நோன்பு வைக்க முடியவில்லை என்றால் அல்லாஹ் உபதேசிப்பது நீங்கள் ஒரு ஏழைக்கு உணவளியுங்கள் என்று கூறுகின்றான். ஒரு வேலைக்கு என்று சொல்லவில்லை, ஒரு ஏழைக்கு உணவளியுங்கள் என்று அல்லாஹ் கூறிவிட்டு, ஆனால் யார் அதிகம் செய்வாரோ அவர் அதிகம் பெற்றுக்கொள்வார் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஒரு ஏழை என்று கூறியதன் காரணமாக ஒரே ஒரு ஏழைக்கு மட்டும் உணவளிக்காமல் யார் அதிகம் செய்கின்றாரோ என்னிடத்தில் அதிகம் பெற்றுக்கொள்வார்.
உதாரணமாக அல்லாஹ் மேலே சத்தியம்னு சொல்லிட்டு அதை முறிக்கக்கூடாது, நமக்கு தெரியும். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலையில் அதை முறித்து விடுகின்றோம், தவறு செய்து விடுகின்றோம். இப்பொழுது சைத்தான் நம் உள்ளத்தில் ஊடுருவி, நீ மிகப்பெரிய தவறை செய்து விட்டாய், உனக்கு இனி மன்னிப்பே கிடையாது என்று அவன் வாதிடுவான். ஆனால் அல்லாஹு அப்படியல்ல, நான் பெரும் கருணையாளன், நான் மன்னிப்பவன். எவர் சத்தியத்தை முறித்து விட்டாரோ அவர் வரட்டும், பத்து நடுத்தரமான வகையிலிருந்து பத்து ஏழைகளுக்கு அவர் ஆடை அணிவிக்க வேண்டும் அல்லது பத்து ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இவ்வாறு குர்ஆன் நெடுகிலும் பாவங்களுக்கும் குற்றங்களுக்கும் பரிகாரமாக அனாதைகளுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் யார் அவருடைய தேவைகளை நிறைவேற்றுகிறார்களோ அவர்கள் செய்த பாவங்களை மன்னித்து சதா நீரருவிகள் ஓடிக்கொண்டிருக்கின்ற சுவனபதிகளில் அவர்களை நான் நுழைய வைப்பேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அனாதைகள் மேல் யார் இரக்கம் கொள்கின்றார்களோ அவர்கள் மேல் தானும் இரக்கம் கொள்வதாக அல்லாஹ் அறிவிக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் அறிவிக்கின்றார்கள், யார் அனாதைகளை பாதுகாக்கின்றார்களோ, அனாதைகளுக்கு உதவி செய்கின்றார்களோ அவர்களும் நானும் மறுமையில் இவ்வாறு இருப்போம் என்று தன் இரண்டு விரல்களை உயர்த்தி காட்டியதாக ஹதீஸ்களில் நாம் படிக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மறுமையில் நாம் சென்று சந்தித்து அவரோடு இருந்து பழக வேண்டும் என்ற ஆசை நம் உள்ளத்தில் இருக்குமேயானால், அது உண்மையாக இருக்குமானால் உடனடியாக நமக்கு அருகில் உள்ள அண்டை அயலார்களாக இருக்கக்கூடிய ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் நம்மாலான உதவிகளை நாம் நிச்சயமாக கடைபிடித்து நம் உள்ளத்தில் இருக்கிற அந்த லட்சியத்தை நாம் நிறைவேற்றிக் கொள்வதற்கு முன்வர வேண்டும். புகாரி ஹதீஸ் திறந்தீங்கன்னா முதல் ஹதீஸே ஒவ்வொரு செயலும் எண்ணங்களை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஹஜ்ரத் அவர்கள் சொன்னாங்க, யார் ஒருவர் அவர் எதை அவருக்கு விரும்புகிறாரோ அதை பிறருக்கு விரும்பாதவரை அவர் நன்மையையோ ஈமானையோ ஒருபோதும் அடைய மாட்டார் என்று குர்ஆன் ஆயத்தை ஓதி காட்டினார்கள். ஆகவே நம் நம்முடைய உள்ளத்தில் நமக்கு நிறைய விருப்பங்கள் இருக்கின்றன. அந்த விருப்பங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம தேவைகளே நம்முடைய விருப்பமாக இருக்குது. உதாரணமாக சொந்த வீடு இல்லை, சொந்த வீடு வேணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. இல்லை சரியானபடி பிஸ்னஸ் இல்லை, தொழில் செட் ஆகலை, அல்லது வேலைக்கு போயிட்டுருக்குறோம், அது வே அதிலிருந்து உயர் பதவி கிடைக்கல, அல்லது வேலையே கிடைக்கல.
அல்லது திருமண வயதை நெருங்கக்கூடிய நிலையில் பெண் குமர் இருக்கிறாங்க, நல்ல ஒரு மணமகன் கிடைக்கல. இப்படி ஒவ்வொருவருக்கும் பல்வேறு கோணங்களில் நோய் ஏற்பட்டு விட்டது, டயாபட்டிஸ் வந்துருச்சு, ப்ரெஷர் இருக்குது, ஆஸ்துமா, ஏதோ ஒரு நம்முடைய விருப்பம், நாம் வெற்றி அடைய வேண்டும், அந்த கஷ்டங்களிலிருந்து நாம் விடுதலை அடைய வேண்டும், நாம் முன்னேற வேண்டும் என்கின்ற அந்த விருப்பம் நம்முடைய ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இருக்கின்ற அந்த விருப்பம், நாம் அதில் வெற்றி பெற வேண்டும் என்பது அல்லாஹுடைய கட்டளையாக இருக்கின்றதாக திருமறை குரானில் நாம் பார்க்கின்றோம். உங்களுடைய தேவை என்னவோ, உங்களுடைய விருப்பம் என்னவோ அதை நீங்கள் அடைய வேண்டும் என்பது என்னுடைய கட்டளை. ஆகவே நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள், நம்பிக்கை கொள்ளுங்கள், அதற்கான வழிகளை நான் படிப்படியாக உங்களுக்கு காண்பிக்கின்றேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஆனால் அதற்கு ஒரு கண்டிஷன் என்னன்னா, எப்படி நமக்கு நாமே நன்மையை விரும்புகின்றோமோ அதே போன்று நாம் பிறருக்கும் நன்மையை விரும்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இவ்வளவுதான். நம் உள்ளத்திலே கருணையை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் பாதையிலே செயல்படுபவர்களுக்கு ஒவ்வொரு செயலுக்கும் உதாரணம் அஜரத் அவர்கள் தெளிவாக எடுத்து சொன்னார்கள். அது ஒரு தானிய வித்தை போன்றது. அது ஏழு கதிர்களை முளைக்கிறது. ஒவ்வொரு கதிரிலும் அது நூறு நூறு தானிய மணிகளை முளைப்பிக்கிறது. இது அல்லாஹ்விடத்தில் பெருகிறது என்று சொல்லி காட்டினார்கள். அதே நேரத்தில் அங்கு ஒரு இன்னொரு எச்சரிக்கையும் அல்லாஹ் கொடுக்கின்றான். எப்படி அல்லாஹ்விடத்தில் இந்த நற்செயல் பெருகிறதோ அதே போன்று நற்செயல் அழியக்கூடிய ஒரு நிகழ்ச்சியும் அங்கு இருக்கின்றது. நாம் இரவு பகலாக அல்லாஹ்வின் பாதையில் இருந்து ஏழை எளியவருக்கு உதவி செய்யும் பொழுது அவர்களிடத்திலே நேரடியாக சென்று அணுகக்கூடிய அந்த பயனாளிகளை அணுகக்கூடிய அந்த செயல் வாலண்டியர்ஸ்க்கு இருக்கிறது. இப்போ ஒருத்தர் டொனேஷன் கொடுத்துட்றாரு, அவருக்கும் அந்த ஏழை எளியவருக்கும் நேரடி தொடர்பு வர்றதில்லை. நேரடி தொடர்பு யாருக்கு வருதுன்னா, நம்ம மஹல்லாவில் இருக்கக்கூடிய முத்தவல்லிகள், பிரசிடென்ட்டுகள், பள்ளிவாசல் நிர்வாகிகள், அங்கிருக்கக்கூடிய வாலண்டியர்ஸ் வந்து அந்த ஏழை எளியவருடைய இல்லங்களுக்கு நேரடியாக செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. அவர்களோடு பேசக்கூடிய பழகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இதை இந்த இடத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். நீங்கள் செய்கின்ற இந்த செயல் ஒரு பெரிய தானிய வித்தை போன்றது, இது பெருகுகிறது. இப்படிப்பட்ட செயலை செய்யக்கூடியவர்களுக்கு இன்னொரு உதாரணம் மலை மேலுள்ள ஒரு தோட்டத்தை போன்றது என்று அல்லாஹ் கூறுகின்றான். அந்த தோட்டத்திற்கு பெருமழை பெய்யாவிடினும் சிறிய தூவானமே போதுமானது. அதனுடைய விளைச்சல் பல்கி பெருகுவதற்கு, அவருடைய விருப்பங்கள் நிறைவேறுக்கு நிறைவேறுவதற்கு லேசான தூவானமே போதும் என்று அல்லாஹ் கூறிவிட்டு அடுத்த எச்சரிக்கை ஒன்றை செய்கின்றான். யார் அவர்களிடம் அவருடைய உள்ளங்களை நோவினைப்படுத்தி விடுவார்களோ, அந்த அனாதைகள், ஏழைகள், கைம்பெண்கள், வழியற்ற திக்கற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த நேரடி நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்ற ஒருவர் தான் செய்கின்ற அந்த செயலை அவர்களுக்கு யாராவது சொல்லி காட்டிவிட்டால், அவர்கள் மனதை நீங்கள் புண்படுத்திவிட்டால், அவர்களுடைய செயல் என்பது பாறையில் படிந்த மண்ணை போன்றது என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றான். அது ஒரு மழை பெய்துவிட்டால் அந்த பாறை வளமையாகி காலியாகிவிடும், அங்கு ஒன்றும் இருக்காது என்று எச்சரிக்கின்றான். ஆகவே அவர்களை சந்திக்கும் பொழுது, அவர்களிடத்திலே பழகும் பொழுது நம் உள்ளத்திலிருந்து அவர்களுடைய அன்புடனும் கருணையுடனும் இரக்கத்துடனும் மன்னிப்புடனும் அவர்களிடத்தில் நாம் பேச வேண்டியது நமது கட்டாய கடமையாக, அல்லாஹுடைய அந்த பொருத்தத்தை நாம் பெற வேண்டும் என்கின்ற அந்த தேவை, அந்த லட்சியம் நம்மிடத்தில் இருப்பதன் காரணமாக அந்த ஏழை எளிய மக்களிடத்தில் பழகும் பொழுது அவர்களுக்கு ஏதும் கண்ணிய குறைவாக நம்முடைய வார்த்தைகளோ செயல்பாடுகளோ இருக்கக்கூடாது என்று உள்ளத்தில் நீங்கள் உறுதியெடுத்து கொண்டு இந்த செயல்பாடுகளை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய அனைத்து லட்சியங்களையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவதாக திருமறை குரானில் வாக்குறுதி அளிக்கின்றான். மேலும் அல்லாஹ் கூறுகின்றான், நான் வாக்குறுதி மீறாதவன். இப்போ இந்த மாரி அற்புதமான இந்த காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கும் பொழுது நாம் ஏன் இதை செய்ய வேண்டும் என்பதற்கு பல்வேறு ஆதாரங்கள், பல்வேறு உதாரணங்கள் நாம் ஒவ்வொரு பயான்களிலும் ஆலிம்களின் வாயிலாக நாம் கேள்விப்பட்டு கொண்டே இருக்கின்றோம். ஆகவே அஜர்த்து சொன்னபோது ஆலிமுல் கைப், மறைவானவற்றின் மீது அவர்கள் நம்பிக்கை கொள்வார்கள். வமிம்மா ரசக்குனாக்கும், அல்லாஹ் வழங்கியதிலிருந்து வழங்கி விடுவார்கள், மறைவானவற்றின் மீது நம்பிக்கை கொள்வார்கள். இன்னும் மறுமையை உறுதியாக நம்புவார்கள். அதாவது இங்கே நாம் என்ன செய்கிறோமோ அதனுடைய பலன் நிச்சயமாக நமக்கு அடுத்த நாள் கிடைக்கும். மறுமைங்கிறது நாளைக்கு, அடுத்த வாரம், அடுத்த மாதம், அடுத்த வருஷம், இறப்புக்கு அப்பால். நாளை தினம் என்பது மறுமையை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இன்றைக்கி நாம் என்ன செய்கிறோமோ அதனுடைய பிரதி பலன்களை பல மடங்காக அல்லாஹ்விடத்திலே நாம் பெற்றுக்கொள்வோம். மேலும் இத்தகைய பணிகளுடைய முழுமையான கூலி என்பது அல்லாஹ் மறுமையிலே சித்தப்படுத்தி வைத்திருப்பதாக அல்லாஹ் அறிவிக்கின்றான். இதனுடைய முழுமையான கூலி அல்லாஹ்வின் பாதையில் ஏழை எளியவர்களுக்கு உதவக்கூடிய இந்த பாக்கியமும் இதில் கிடைக்கக்கூடிய அந்த மதிப்பும் கண்ணியமும் கூலியும் உங்களுக்கு மறுமையில் முழுமையாக நான் திருப்பித் தருவேன் என்று அல்லாஹ் உங்களுக்கு வாக்களிக்கின்றான். அதற்காக இவ்வுலகத்தில் இல்லையா என்றால் இவ்வுலகத்திலும் இருக்கிறது. இம்மையிலும் மறுமையிலும் நீங்கள் நன்மையே விதிக்கப்படுவீர்கள். உங்களுடைய ஏழு தலைமுறைகள் நன்மையை பெற்றுக்கொள்வார்கள் என்று அல்லாஹ் வாக்களிக்கின்றான். இன்னும் இதுபோன்று ஏராளமான விஷயங்கள் திருமறை குரானில் படிக்கும் பொழுதும் ஹதீஸ்களை படிக்கும் பொழுதும் நாம் காண்கின்றோம். ஆகவே உள்ளத்தில் நமக்கு எந்தவித தயக்கமும் தேவையில்லை. இந்த பணிகளிலே முழு மூச்சுடன் ஒவ்வொருவரும் தனித்தனி நபர்களாக கூட ஏதாவது ஒரு செல்வந்தரை சந்தித்து இந்த விஷயங்களை நாம் எடுத்து கூறி எம்எஸ்கேவில் அவருடைய பங்களிப்பை நாம் பெற வேண்டும். அந்த பா அந்த பாதையில் நாம் தொடர்ந்து செயல்பட வேண்டும். நிச்சயமாக இம்மையிலும் மறுமையிலும் நம் குடும்பத்தார்கள் சகிதமாக அல்லாஹுவின் நல்லருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்று இம்மையிலும் மறுமையிலும் நல்ல அல்லாஹ் நமக்கு நற்பாக்கியங்களை தருவான் என்று உங்களுக்கு அல்லாஹ்வின் சார்பில் அவனுடைய வாக்குறுதியை வழங்கி இந்த பணியை, இந்த காரியத்தை நம்மிடமிருந்து அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது புறக்கணிக்கப்பட்டு விட்டால் நம்மை போன்று கை சேதப்படக்கூடியவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. ஆகவே இதை எவ்வகையில் அல்லாஹ் பொருந்திக் கொள்வான் என்கின்ற அந்த வகையில் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எங்கள் இறைவனே, நாங்கள் மறந்து போயிருப்பினும் தவறு செய்திருப்பினும் எங்களை மன்னித்து விடுவாயாக. எங்களுக்கு முன் சென்றவர்கள் மீது சுமத்தியது போன்று பாரத்தை, வேதனையை எங்கள் மீது சுமத்தாதிருப்பாயாக. எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. எங்கள் குற்றங்களை பொறுத்து கொள்வாயாக. நிராகரிப்பாளர்களுக்கு எதிராக எங்கள் மீது உதவி செய்வாயாக என்று பிரார்த்தித்த வண்ணம் இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.